Kumbakonam மாநகர பகுதிகளில் தங்கு தடையின்றி வீதியெங்கும் விற்பனையாகும் அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களான குட்கா, பான் மசாலா, மாணிக்சந்த் போன்ற போதை வஸ்துக்களை முழுமையாக ஒழிக்க விற்பனை செய்வோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க தவறும் காவல்துறையை கண்டித்தும், சாலையெங்கும் வழிந்தோடும் கழிவு நீரை கண்டு கொள்ளாத திறனற்ற மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் இன்று கும்பகோணம் மாநகராட்சி அலுவலகம் முன்பு தஞ்சை வடக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக செயலாளர் மா.க. ஸ்டாலின் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வன்னியர் சங்க மாநில தலைவர் புதா அருள்மொழி கண்டன உரையாற்றினார். தடையை மீறி ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் கட்சி கொடிகளுடன் திரண்டு வந்து கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம். கோவில் மா நகரமாம் குழந்தை மா நகரிலே சாக்கடை நீர், சாக்கடை நீர், தெரு சாக்கடை நீர், சாக்கடை நீர், தெரு வெங்க கொசு தொல்லை தாங்கல, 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 கொசு தொல்லை தாங்கல. மாநகராட்சி, மாநகராட்சி, காவேரி அரசாங்கத்தில், காவேரி அரசாங்கத்தில் கழிவுகளை கொட்டுவார். ஆணையரே, ஆணையரே, மாநகர என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? காவல்துறையே, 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 போதைப் பொருள் விற்பனை, போதைப் பொருள் விற்பனை தடை சட்டம் என்ன ஆச்சு? தடை சட்டம் என்ன ஆச்சு? காவல்துறையே, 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 என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?